திமுக அல்லது அதிமுகவை தவிர வேற யாரும் இல்லை, மாற்றே கிடையாது அப்படின்றத உடைக்க முடியும். modi ஜெயிச்சு வந்த மாதிரி இந்த இடத்துலயும் விஜய் அண்ணா ஜெயிச்சு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றத ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் சொல்றோம்ல, அதை பண்ணக்கூடிய ஒரு அறிவார்ந்த புத்திசாலியானவர் தான் பிரசாந்த் கிஷோர்.
ம்.
modi யோட சேர்ந்தாரு, வெற்றி பெற்றாங்க. மம்தாவோட சேர்ந்தாரு, ஜெயிச்சாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியோட, அவர் யார் கூட எல்லாம் சேர்றாரோ அவங்க எல்லாம் வெற்றி பெறாங்கன்னா அது வெறும் அவர் சேர்ந்ததுனால வெற்றி இல்லை, வெற்றி பெறக்கூடிய கூட தான் இவர் போய் சேர்றாரு. இப்ப மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போது கூட திமுக இவ்வளவு எதிர்ப்பு கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல? ஏன்னா இவ்வளவு துரைமுருகன் கொடுக்கும்போது யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. பொதுச் செயலாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தா மட்டும் கேள்வி கேட்கறாங்க எல்லாரும். என்ன காரணம்?
பிரசாந்த் கிஷோர் வந்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் இவருக்கும் ஏதாவது ஒரு வருமா, அல்லது ஒரு வருமும் ஒருத்தர் கிளம்பிடுவாங்களா?
நேத்திக்கு வந்து ஆஜு ஆதவ அர்ஜுன் தூக்கி உள்ள போறான்றாங்க.
அது
இப்போ புஸ்ஸி ஆனந்த் கோச்சிக்கிட்டாரா, இல்ல கட்சி விட்டு வெளில போயிட்டாரா, இல்ல என்ன பண்ணாரு? எல்லாரோட குறிக்கோள் என்ன? ஒரு மாற்றம் கொடுக்கணும்.
ஜெயிக்கணும்.
அது விஜய் வந்து விஜய் அண்ணா வந்தா கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை. அப்ப கூட இருந்தா அதுதான் ஒர்க் பண்ணுவாங்க. அதிமுகவோட போனா மட்டும்தான் அவர் வெற்றி, தனிச்சு நின்னாருன்னா அவர் அரசியல காணாம போயிடுவாரு, அரசியல காணாம போயிடுவாரு. அவர் வந்து இதான் எல்லாருமே நரேட்டிவ் இப்படிதான் வைக்கிறாங்க.
இல்ல விஜய்க்கே அந்த ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க, அது தெரியல.
இது என்னன்னா ரெண்டு விஜய் சொன்னாரா சொன்னாரா அப்புறம்
Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணைத் தலைவர் Kamesh அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்து சில அறிவிப்புகளை பார்க்க முடியுது. ஸோ விஜய் அவர்கள் மார்ச் மாதத்திலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தமிழகம் முழுவதும் தொடங்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. இதற்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய் அவர்களை இப்போ நம்ம பேசுகிற நேரத்தில் சந்திச்சு பேசிட்டு இருக்கிறாரு. இந்த திடீர் சந்திப்பு எதனால நடக்குது? ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற ஒரு அரசியல் ஆலோசகர் இருக்கிறாரு. ஸோ கூடுதலாக பிரசாந்த் கிஷோரும் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து பயணிப்பாரா?
Spectrum Tamil நேயர்களுக்கு என்னை அழைத்து இந்த காணொலி வரவேற்றதற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த கேள்விக்குள்ள போயிடுறேன்.
நன்றி.
பிரசாந்த் கிஷோர் வந்து இன்னைக்கு விஜய் அண்ணாவை மீட் பண்ணது வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக மாறுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விஜய் அண்ணா வெற்றிக்கான வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டதாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ம் ஓ
ஏன்னா பிரசாந்த் கிஷோர் எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
ரொம்ப பிரில்லியண்டான மேன். ஒரு தேர்தல் வியூக வகு வகுப்பாளர் அப்படின்னு சொல்கிறதையே இது வரைக்கும் தெரியாததையே ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு எம்பசிஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு காமிச்சு இந்தியா ஃபுல்லாக கொண்டு வந்தவர்.
ம் ம் ம்
இன்னொரு ஒரு சின்ன ஒரு ஒரு கம்பாரிசன் வைக்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் modi க்கு அவர் வேலை செய்கிறாரு, ஜெயிக்க வைக்கிறாரு.
ம் ம்
அறுபது வருட ஆண்டு காங்கிரஸோட ஆட்சி, ரொம்ப கோலோங்கி உட்கார்ந்துருக்காங்க, அசைக்க முடியாத ஒரு காங்கிரஸ் எதிர்க்க கட்சியே கிடையாது.
காங்கிரஸ் கட்சி. ம்
வருவாங்க போவாங்க, அப்போ ஜனதா வரும் காணாமல் போயிடும், பாஜகவே அப்படி சும்மா அப்படி எட்டி பார்க்கவும் போயிடும். எல்லாமே மேக்சிமம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளதுக்கு மேலே காங்கிரஸ் எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தியே இல்லாத இருக்கும்போது modi ன்னு ஒருத்தர் வராரு. யார் அந்த நரேந்திர modi ன்ற போது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு காங்கிரஸ் இடம் இல்லாத இடத்துக்கு மாறிடுச்சு பத்து வருஷத்துல. புரியுதுங்களா? ஸோ அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் வந்து modi க்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனா ரெண்டாயிரத்தி பதிமூணு அல்லது பன்னெண்டுலேயே அவர் வந்து யோசிச்சிருக்கணும்.
He should have prejudged. முன்னாடியே கணிச்சிருக்கணும், இந்த முறை modi யால் வெல்ல முடியும் இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாக்கே. அந்த அப்போ அந்த அறுபது வருஷம் ஆண்ட காங்கிரஸை வீழ்த்தி modi ன்றவரை வெல்ல வச்சு உட்காத்தி வைக்க முடியும் அப்படின்னா, இங்கேயும் பாருங்க அதே அறுபது வருஷம் திராவிட அரசியல். அந்த திராவிட அரசியலை வெல்லவே முடியாது, திமுக அல்லது அதிமுகவை தவிர வேற யாரும் இல்லை, மாற்றே கிடையாது அப்படின்றத உடைக்க முடியும். modi ஜெயிச்சு வந்த மாதிரி இந்த இடத்துலையும் விஜயண்ணா ஜெயிச்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்றத ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் சொல்றோம்ல, அதை பண்ணக்கூடிய ஒரு அறிவார்ந்த புத்திசாலியானவர் தான் பிரசாந்த் கிஷோர்.
ம்
அதை அவர் வந்து இங்கே செய்கிறாரு. ஸோ கண்டிப்பாக மீட் பண்ணியிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அங்கேயும் அறுபது வருஷம் modi யை ஜெயிக்க வைக்கிறாரு, இங்கேயும் அறுபது வருஷம் விஜயண்ணா ஜெயிக்க வைப்பாருன்ற ஒரு நம்பிக்கை தன்மையை கொடுக்குது. ஸோ நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. So he he will not work.
இல்ல கட்சி இன்னும்
இப்போ நான் நீங்கள் கேட்கறதுக்கு ஒரு காரணம், அது எப்படிங்க முடியும்னு சொல்லலாம்.
ம்
நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நாங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி நாங்கள் இருக்கோம்.
ம்
நான் ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்கிறேன் வச்சுக்கோங்க, சும்மா ஒரு உதாரணத்துக்கு. பிரசாந்த் கிஷோர் நான் ஆயிரம் கோடி கொடுக்குறேன், அவர் எனக்கு ஒர்க் பண்ணுவார் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மாட்டார்.
யோசிப்பார். எஸ், மாட்டார்.
யோசிக்க மாட்டார்ல, மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் தமிழ்நாடு இளைஞர் கட்சின்ற ஒரு கட்சி எப்படிப்பட்ட கட்சி.
ம்
ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன கட்சி, இப்போ தான் வளர்றோம், இப்போ தான் ஆரம்பித்து வந்துட்டு இருக்கோம். பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு தான் எங்களுக்கான அந்த ஒரு இது இருக்கும்.
ம்
நான் கண்டிப்பாக பண்ண மாட்டார். அவருக்கு தெரியும் யாரால் வெற்றி பெற முடியுமோ அவர்களுடன் மட்டுமே கூட்டணி சேர்றார். இது வந்து அவரோட ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு விஷயமா கூட நம்ம பார்க்கலாம். modi யோட சேர்ந்தாரு, வெற்றி பெற்றாங்க. அப்புறம் வந்து மம்தாவோட சேர்ந்தாரு, ஜெயிச்சாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஜெயிச்சாரு, நாங்கள் நிதிஷ்குமாரோட சேர்ந்தாரு, ஜெயிச்சாரு.
ஜெகன்மோகன் ஜெகன் ஜெகன்மோகன் ரெட்டி கூட ஒரு தேர்தல்
ஜெகன்மோகன் ரெட்டியோட. ஸோ அவர் யார் கூடலாம் சேர்றாரோ அவங்கெல்லாம் வெற்றி பெறாங்கன்னா அது வெறும் அவர் சேர்ந்ததுனால வெற்றி இல்லை, வெற்றி பெறக்கூடிய கூட தான் இவர் போய் சேர்றாரு. ஃபெதர் ஆன் the crown சொல்ற மாதிரி நான் இவருடன் சேர்ந்தால் இவரால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கணிப்பை எடுத்துட்டு அவர் கூட நான் சேர்ந்தேன் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்குன்ற மாதிரி இரண்டுமே வெற்றி பெறவர் கூட தான் இவர் சேர்ந்து அது இன்னும் வெற்றியை உறுதியாக்குறாரு.
ஜெயிக்க முடியும்.
அப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட் கூட தான் எல்லாத்துலேயுமே வராது. ஆப்வியஸ்லி அதை தான் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜயநாக்கான வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குன்றதை கணிச்சிட்டார்.
ம்
அது கணிச்சிட்டாருன்னா எப்படின்னா ஒரு ரிப்போர்ட் அவருக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்கல்ல, ஐபேக், அது மூலமாக கணிச்சதுக்கு அப்புறம் தான் இங்கே உள்ள வர்றாரு.
ம் ம் ஓகே. ஆனா அரசியல் ம்
ஏன்னா இதே தமிழ்நாட்டுக்குள்ள மக்கள் நீதி மையத்துக்கு போனார் கமல் சாருக்கு, பட் வெளில வந்துட்டார், மாட்டேன்னு சொல்லிட்டார் அவரு.
ம் ம்
அப்போ அவர் கணிச்சிருப்பார். ஸோ அப்போ வேற அதுக்கப்புறம் தான் திமுகவுக்கு போறாரு. ஸோ அவரோட கணிப்பு தெளிவாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் எதிர்பார்த்த மாதிரி எப்படி வந்து அறுபது ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தி modi வந்தாரோ அது மாதிரி அறுபது ஆண்டு திராவிட அரசியலை வீழ்த்தி விஜயன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறேன்.
ஓகே. ஸோ அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெறுமனே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு மட்டும் ஜெயிச்சிட முடியுமா? கட்சியினுடைய கட்டமைப்பு தான் முக்கியம். விஜய் அவர்கள் அதுல கவனம் செலுத்தாம தொடர்ச்சியா அந்த அரசியல் ஆலோசகர்களை யார் நியமிக்கிறது, ஸோ அதுலேயே தான் தன்னுடைய கவனத்தை செலுத்துறாரு. மூலம் கட்சியை வலுப்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இது.
கட்சி வலுப்படுத்த தான் நாங்கள் பிரதர் இது.
ம்
அதான் என் பாயிண்ட், அதுதான் சொல்றேன்ல.
ம்.
நீங்க படுத்துக்கிட்டு போத்தினா போத்திக்கிட்டு படுத்தாங்க, ஏதாவது டிஃப்ரென்ஸ் கொடுக்க போகுது கிடையாது. அந்த மாதிரி தான் இதை நான் சொல்ல வரேன்.
இல்ல இப்ப இப்ப சமீப காலம் பாத்தீங்கன்னா ம்.
இப்போ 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 அதுதான் சொல்றேன்ல, பிரசாந்த் கிஷோர் ஆர் ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், இல்லை யார் எனி சப்பாலஜிஸ்டா இருக்கட்டுமே, அந்த end point what they're doing, they need to win.
ம். ம். S.
அப்போ அந்த வின் பண்ணணும், எலெக்ஷன் வின் பண்ணணும்னா அப்போ கட்டமைப்பை உருவாக்கணும்.
ம்.
அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுல எப்படிப்பட்ட இன்னோவேட்டிவான ஐடியாஸை கொண்டு வராங்கன்னு தான் விஷயம். புரியுதுங்களா? ஆயிரம் ரூபா ஸ்கீமை கொண்டு வந்ததுனால தான் ஜெயிக்க முடிஞ்சுது.
ம்.
அந்த ஆயிரம் ரூபா ஸ்கீம் யார் கொடுத்தது? கம்பல்சரியாக பிரசாந்த் கிஷோரா தான் இருக்கும்.
ம்.
சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உங்களோட பிரச்சனையை கொண்டு வந்து கொடுங்க,
ம். புகார் பெட்டி மாதிரி வச்சு.
புகார் பெட்டி வச்சாங்க. அந்த புகார் பெட்டிக்கு எப்படிப்பட்ட ஒரு கேம்பெயினிங் பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம சபை கூட்டம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி பண்ணாரு.
ம்.
இதெல்லாம் எங்கேருந்து வரும்? இதெல்லாம் கேடர்ஸ் இருக்கிறத தாண்டி இந்த ஐடியாஸை வந்து கேடர்ஸ் கிட்ட கொண்டு போகணும்ல, அதை தானே அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அந்த கட்டமைப்பு தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கட்டமை, அதுதான் பிரச்சனையே. இங்கே திமுக பயப்படுது, அதிமுக அதிமுக விட்டுருங்க, அது இல்லை சொல்கிறேன்.
ம். ம்.
அது எப்போ வந்து அதிமுகவும் கா தவெகவும் கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியாகுதோ அப்போ வந்து அதிமுகவும் சேர்த்து அடிப்பாங்க விஜயண்ணாவை.
ம்.
எடப்பாடி வெயிட் பண்றாரு, விஜயண்ணா வந்துருவான் எப்படியும்.
ம். இல்ல, நேத்து கூட அறிவிப்பு வெளியாச்சுன்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி இல்லை, எங்கள் தலைமையில் கூட்டணி அப்படிங்கிறதான்.
ம் அது அவங்க அதுதான் அவங்க சொல்றாங்க.
ம்.
பட் இருந்தாலும் எடப்பாடிக்கு ஒரு அல்பாசம் இருக்கும்ல, லாஸ்ட் மினிட்லயாவது வந்து வந்துருவாங்க, நமக்கு இல்லவே இல்லைன்னு பிரியுது இல்லை, கன்ஃபார்ம்டு இல்லைன்னு அப்ப அடிப்பார்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் சாஃப்ட் கார்னர்லேயே மெயின்டைன் பண்ணுவாங்க அதிமுக. திமுக தெரிஞ்சிடுச்சு. இப்போ இப்போ அந்த பாயிண்ட்ல நீங்க எடுக்கிறீங்க போது ஒரு ஒரு இது ஒன்று இருக்கும்ல எல்லாருக்குமே.
ம். ம்.
அந்த பயம் என்ன பயம் அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேற பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தோ, இல்லாட்டி விசிகா பார்த்தோ, இல்லை வேற எந்த கட்சி வெளியில போனாலும், இல்லை வேற எந்த கட்சி இப்போ மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போது கூட திமுக இவ்வளோ எதிர்ப்பு கொடுக்கலையே.
ம்.
ஏன் கொடுக்கல? ஏன்னா இவ்வளோதான் கட்டமைப்புன்னு உங்களுக்கு தெரியும். பட் விஜயனா கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனையே அதுதான்.
ம்.
பிரச்சனை இல்லை அவங்கள பொறுத்த மட்டும் என்னன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக கட்டமைப்பு வச்சிருக்காரு.
ம்.
அவரால் ஒரு மணி நேரத்தில் எந்த
இல்ல, அந்த கட்டமைப்புல தான் சிக்கல் இருக்கு. இப்ப அண்மையில கூட பாத்தீங்கன்னா பல நிர்வாகிகள் அந்தந்த மாவட்டங்கள்ல இருந்து மாவட்ட செயலாளருக்கு எதிராகவே பதிவு போடுறாங்க. கட்சியில அந்த பிரச்சனைலாம் குறிப்பிடுறாங்க.
அதாவது நூத்தி இருபது மாவட்டம் இல்லை, அதான் சொல்றேன்ல, நூத்தி நூ நூத்தி இருபது மாவட்டத்துல, அதான் நூத்தி இருபது மாவட்டத்துல ஒன்று ரெண்டு மாவட்டத்தை நடக்கிறத வச்சு நம்ம சரி தொண்ணூத்தஞ்சு மாவட்டம் நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கோமே, தொண்ணூத்தஞ்சு மாவட்டத்துல தொண்ணூத்தஞ்சு மாவட்டத்துலையும் பிரச்சனையா?
இது வரைக்கும் நூத்தி இருபது மாவட்டமா பிரிச்சிருக்கிறாங்க. தொண்ணூத்தஞ்சு மாவட்ட செயலர் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் ம். ம். ம்.
சரி வேணா பாதி வச்சுப்போம், ஐம்பது மாவட்டத்துல பிரச்சனையா?
பட் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, கட்சி கட்டமைப்புல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, புசியானதோட ஹேண்ட் அங்க அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஏதோ ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் இருக்கணும் சார். அதான் சொல்றேன், ஒரு மாவட்டம் பொதுச் செயலர் பின்ன யார் பார்ப்பாங்க?
ம்.
எனக்கு புரியவே இல்லையே. ஒரு கட்சியோட பொதுச் செயலர் வேலை அதானேங்க.
இல்ல, தலைவர் இருக்கிறார்ல, தலைவருக்கு அப்புறம் தானே.
யார் தலைவர்? தலைவர் முதல்ல அது ஒன்று புரிஞ்சுங்க. இங்க இங்க எல்லாமே வந்து நீங்க அரசியலமைப்பு சட் ஒரு பைலாவே என்ன தெரியும்ல, அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பொதுச் செயலர் தான் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
கட்சியோட கட்டமைப்பு ஃபுல்லா முடிவு எடுக்கிறது தான் தலைவர்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க,
ம். ம்.
திமுகல கட்சியை விட்டு இவர் விலகப்படுகிறார்னு யார் கொடுக்குறாரு? ஸ்டாலின்.
துரைமுருகன் துரைமுருகன் குரூப்.
என்னவா இருக்காரு அவரு? பொதுச் செயலாளர். ஆ சிம்பிள் அஸ் that. இங்க ஏன் அந்த டிஃபரன்ஸ்? உங்களுக்கு ஏன் துரைமுருகன் கொடுக்கும்போது யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? பொதுச் செயலாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தா மட்டும் கேள்வி கேட்குறாங்க எல்லாரும். என்ன காரணம்? பொதுச் செயலாளரோட வேலை அதானங்க. கட்சியோட கட்டமைப்பு, கட்சியோட வளர்ச்சி, கட்சியோட அன்றாட வேலைப்பாடுகள் எல்லாமே பார்க்க வேண்டியது ஒரு பொதுச் செயலாளர் வேலை. அவர் தான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுக்கணும், யார் எடுக்கணும் யாரை வைக்கணும்ட்டுன்னு. தலைவரோட வேலை வெறும் முடிவெடுக்கிறது மட்டும்தான். அதிகாரப்பூர்வமாக முடிவெடுப்பார், கையெழுத்து போடுவார். அதுதான் அவர் செய்ய வேண்டிய வேலை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பே பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் தான் கொடுக்கணும். பட் இங்கே இவங்க கொடுக்குறாங்க, அது ஒரு ஒரு விஷயம் இல்லை. இப்போ யாரு கட்சி விட்டு வெளியே எடுக்கிறோன்னு திமுக சொல்றாங்க. தலைவர் க ஸ்டாலின் சொல்றாரா? உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரா? அடுத்து வரப்போற முதல்வர் கிடையாது.
இல்ல.
பொதுச் செயலாளர் துரைமுருகன் தானே சொல்றாரு. அதுதான் இங்கேயும் நடக்குது. அது எப்படி நீங்க வித்தியாசம் பாக்குறீங்க எனக்கு? அப்ப இவர் பண்ணும் அவர் பண்ணா கரெக்ட், இவர் பண்ணா தப்புன்றதே வராது இல்லை. பாயிண்ட் என்ன இங்க? அந்த எண்ட் பாயிண்ட் அவங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு இருக்கு. அவர் பண்ணல, இவர் பாக்குறாரு. As simple as that. ரெண்டாவது, தொண்ணூத்தஞ்சு மாவட்டத்துல போட்டிருக்கிற நிர்வாகிகள்ல ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் இருக்கும். அது எல்லா கட்சியிலுமே இருக்கும், எல்லா கட்சியிலும் நடக்கும்.
ம்
எந்த கட்சியிலும் நடக்கல. சீட்டு கொடுக்கல மற்ற கட்சிக்கே போறது இருக்கும்போது இது எப்படி நடக்காம இருக்குமா? இஷ்யூஸ் இல்லை பெருசு. அதெல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க.
ஓகே. ஸோ
அவங்களுக்கு யார் வேணும், எப்படி இருக்கணும், தன் கட்சியோட கட்டமைப்பு என்னன்னு அங்க ஒரு ஜனநாயக முறைப்படி தான் எடுத்திருப்பாங்க. அங்க ஒரு அப்சர்வர் இருந்திருப்பாரு, அங்க ஒரு செயற்குழு கூட்டம் போட்டிருப்பாங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல. அந்த செயற்குழு கூட்டம் இதுதான் நடத்தியிருக்கும். இதெல்லாமே மினிட்ஸ் புக்ல அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. கண்டிப்பா ஒரு மினிட்ஸ் புக் தேவை, ஒரு ரெஜிஸ்டர் புக்கு தேவை ஒரு ஒரு மாவட்டத்துக்கும். இந்த மாவட்டத்தை நூத்தி இருபது மாவட்டத்துக்கு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க ரெஜிஸ்டர். அது ரெஜிஸ்டர்ல அது எல்லாமே இருக்க போகுது.
விஜய் அவர்கள் மார்ச் மாதத்திலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை? நிச்சயமாக மார்ச் மாதத்தில் அப்படி ஒரு சுற்றுப்பயணத்தை எதிர்பார்க்கலாமா?
வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா இல்லாமல் அது சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ஏதோ நாளைக்கு இன்னைக்கு பிளான் பண்ணிட்டு நாளைக்கு போகிறது ஆள் இல்லை, போகவும் முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாதமாவது பிளான் பண்ணணும் அவர் வர்றாருன்னா. ஸோ அது கரெக்டான பிளானிங்காக தான் இருக்கும். நிச்சயமாக போவார். ஏன்னா அவரும் ஒரு ஒர்க்கஹாலிக். அவர் எனக்கு பார்த்த வரைக்கும் எல் மற்ற ஹீரோஸ் மாதிரி கிடையாது. ஜென்ரலாக ஒரு ஹீரோ எடுத்தீங்கன்னா ஒரு படம் பண்ணாருன்னா அடுத்த படம் பண்ண ரெண்டு மூணு மாதம் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் படம் பண்ணுவாங்க. இவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் பண்ணி முடிச்சுட்டு இந்த படம் ரிலீஸு, இப்போ லியோ ரிலீஸுன்னா கோட்டோட இருபது சதவீதம் ஷூட்டிங்கே முடிச்சிடுவார். படம் ரிலீஸ் அன்னைக்கு அவர் ஷூட்டில் இருப்பார். அவரோட படம் ரிலீஸ் அன்னைக்கு அவர் ஷூட்லேயே இருப்பார், அடுத்த படத்துக்கான ஷூட்டு. அது யாரை எப்படி காட்டினா ஒரு ஒர்க்கஹாலிக்குன்னு காட்டுது. ஸோ எப்படியும் பிப்ரவரியில் முடிஞ்சிருது எல்லாமே. அவரோட மொத்த படம் அறுபத்தொம்போதோட படமும் முடியுது, எல்லா டீ மொத்தமாக முடிஞ்சிருக்கும். ஏதாவது சின்ன சின்னதாக இருக்கும். அப்போ மார்ச்லேருந்து அவர் சும்மா இருக்க மாட்டார். கண்டிப்பாக கட்சி கட்டமைப்பதற்காக அவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. போவார், போகணும். அது பக்கம்
ஒருவேளை கட்சிக்கு வேலை செய்வதற்காக பிரசாந்த் கிஷோர் வந்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் இவருக்கும் ஏதாவது ஒரு வருமா, அல்லது ஒரு வருமும் ஒருத்தர் கிளம்பிடுவாங்களா?
அப்படிலாம் வர வாய்ப்பே இல்லை பிரதர். அதான் சொல்கிறேன்ல, ஏதாவது சும்மா அப்படி ஒன்று போட்டு வாங்குற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் தான். ஆக்சுவலி ஜான் ஆரோக்கியசாமி யார்? பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ணிட்டு வந்தவர் தானே.
எஸ்.
ஜான் சாரே PK சார்ட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்தவர் தானே. அப்படிலாம் இருக்காது. சரி, நான் இப்படி ஒரு எக்ஸாம்பிள் வைக்கிறேன்.
ம்
நமக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பேஷண்ட் இருக்காரு, அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம், ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருக்காரு, இன்னொரு டாக்டர் வர்றாரு, அந்த டாக்டரே சொல்றாருல, ஒரு சீனியர் இருக்காரு, நான் என் என்னோட பாஸ் அவர், என்னோட சீனியர் அவர், அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட் எடுப்போம், அவர்கிட்ட ஒரு சஜஷன் எடுப்போம், செகண்ட் ஒப்பீனியன் எடுப்போன்றாங்களே. அப்போ வந்து இல்லை இல்லை நீங்கள் தான் இருக்கீங்களே, அவர் எதுக்கு அப்படின்றாரா? இல்லை அந்த டாக்டரே சொல்றாரா, நான் தான் இருக்கேன், எதுக்கு இன்னொரு டாக்டர் கூப்பிடுறீங்க? இதெல்லாம் தப்பு. இப்படி கிடையாது. எதுக்கு இன்னொரு டாக்டரை வர வைக்கிறாங்க? அவருக்கே டாக்டரே ஏன் ரெக்கமெண்ட் பண்றாரு, எனக்கு சீனியர் இருக்காரு, வாங்க வந்து பார்க்கட்டும், என்ன ஏதுன்னு டயக்னைஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஏன் சொல்றாரு? ஏன்னா அந்த பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டாக கொடுத்து அவரை காப்பாற்றி அனுப்பணும். ஆஸ் it is அதே மாதிரி தான் கட்சியை பொறுத்த மட்டும். இப்போ அவர் பிரசாந்த் கிஷோர் இருந்தாலும் அந்த வெற்றி ஜான் ஆரோக்கியசாமி சாருக்கும் தானே இருக்கு, ஜான் சாருக்கும் தானே அதில் வந்து ஒரு பங்கு இருக்கு, வெறும் பிகேக்கு மட்டும் போகாதுல்ல. எல்லாரோட அந்த குறிக்கோள் என்னவா இருக்கு? வெற்றி செய்ய, வெற்றி அடைய வைக்கணும், இதற்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்ற போது என்னென்னலாம் பெஸ்ட்டாக இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து உள்ளே வைப்பாங்க. அதுதான் வந்து ஆரோக்கியமான அரசியல். அதுதான் வந்து எந்த ஒரு செல்ஃபிஷ்னஸும் இல்லாமல் தன்னலமற்ற அரசியல். இப்போ ஜான் சாரே தான் வந்து பிகே வர வைக்கிறாரு அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போமே, அவரே தானே வர வைக்கிறாரு. விஜய் சார் போயிட்டு பிகே நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டுருக்க மாட்டாரு, கூப்பிடுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா B he doesn't have any contact, he doesn't know who is. But John சாருக்கு அவருக்கு தெரியும். ஃபோன் பண்ணி வர வைக்கிறாருன்னா அப்போ தன்னலமற்ற ஜான் சார் இருக்காருன்னு காட்டுது. அப்போ எல்லாரோட குறிக்கோள் எப்படி இருக்கு அந்த இடத்துல? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, புஸ்ஸி ஆனந்த் அண்ணா வந்து ஆனந்த் அண்ணா வந்து பொதுச் செயலாளர், நேற்றுக்கு வந்து ஆஜு ஆதவ அர்ஜுனை தூக்கி உள்ளே போறான்றாங்க.
அது ஒரு
இப்போ புஸ்ஸி ஆனந்த் கோச்சிக்கிட்டாரா, இல்லை கட்சி விட்டு வெளில போயிட்டாரா, இல்லை என்ன பண்ணாரு? எல்லாரோட குறிக்கோள் என்ன? ஒரு மாற்றம் கொடுக்கணும். அது விஜய் வந்து விஜய் அண்ணா வந்தா கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை.
ஜெயிக்கணும்.
அப்போ கூட இருந்தால் அதுதானே ஒர்க் பண்ணுவாங்க. அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது விஜய் அண்ணா விஜய் அண்ணா கூட ஒர்க் பண்ற பொதுச் செயலாளர் இவராக இருக்கட்டும், ஆனந்த் அண்ணாவா இருக்கட்டும், ஜான் சாரா இருக்கட்டும், இவங்க யாருமே சுயநலமா இல்லை, தன்னலமற்று மக்கள் சேவையை வந்து விஜய் அண்ணா எடுத்து கொடுப்பாரு, நேர்மையாக கொடுப்பாரு. ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்போது ஆப்வியஸ்லி சொன்னாங்க, எனக்கு என்னடா பணம் கொடுத்தா போதும், வாங்கிக்கிட்டேன் செஞ்சேன் அப்படின்ற மைண்ட் செட்டே யாருக்கும் கிடையாது.
ஓகே. ஸோ
அப்படிதான் நான் பார்க்குறேன். அந்த பாயிண்ட்ல நீங்க பார்க்கணும். அப்படி நீங்க பார்க்கும்போது கண்டிப்பாக இவர்கள் எல்லோருமே தவெகவை வெற்றி வாய்ப்பை ஆல்ரெடி ஒருத்தர் உறுதிப்படுத்திட்டார்.
ம்
அதனால தான் அவர் இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ம்
நான் வழக்கமாக சொல்லிட்டே இருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குன்னா எல்லாருமே சிரிப்பாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, என்னங்க அந்த பையன் உருட்டுறான், என்ன ஜால்ரா அடிக்கிறான், உருட்டுறான் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ பிகேவே உள்ளே வரும்போது ஆப்வியஸ்லி காட்டுது. அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது ஜான் சாரா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தனா இருக்கட்டும், எல்லோருமே உண்மையாக சுயநலம் இல்லாமல் எந்த நமக்கு என்ன அப்படின்னு இல்லாமல் ஏதோ செய்யணுமே செய்யாமல் தாங்கள் எல்லோருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை போட்டு பெஸ்ட்டாக விஜய் அண்ணா ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அவங்க கடைப்பிடிக்கிறாங்க, எடுக்கிறாங்க.
அதான் புதிதாக கட்சியில் இணைந்த திரு ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், சி டி ஆர் நிர்மல்குமார், இவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு கட்சியில இருந்து இப்போ திமுக வேறு வேறு கட்சியில இருந்து தாவகேக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ வந்த உடனே இவங்களுக்கு மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்கள் இரண்டு பேரும் விஜய் எப்படியாவது அதிமுகவுக்கு கொண்டு சென்று விடுவார்கள், அதற்கான கூட்டணி வேலைகளை பார்ப்பதற்கான வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது.
Bro, pros and cons permutation combination எல்லாருமே போடுவாங்க ப்ரோ.
ம்
கூட்டணிக்குள்ள இருக்கிற விசிக்காவே பர்முடேஷன் காம்பினேஷன் போடும்.
ம் ம்
புரிஞ்சுங்க, இது எல்லாமே நடக்கும். எல்லா கட்சியும் காங்கிரஸ் செய்யும்.
இல்ல, நீங்க கூட சொல்லியிருந்தீங்க அதிமுகவுக்கு அந்த விருப்பம் இருக்கு, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு அந்த விருப்பம் இல்லை.
இல்ல அதுதான் நான் சொல்றேன்ல, கண்டிப்பா.
ஸோ அவரை கன்வின்ஸ் பண்றதுக்கு இவங்க உள்ள வந்திருக்கலாம் இல்லையா?
இப்போ இப்போ இல்ல இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப பாஜக வந்து கூட கூட்டணி போறேன் அப்படின்னா வானா நீங்க வானான்னு பாஜக சொல்லுமா?
சொல்ல மாட்டாங்க.
இப்ப வந்து திமுக கூட நான் கூட்டணிக்கு ரெடி அப்படின்னு ஒரு விஜய் நான் சின் நடக்கல, சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, வானா வானா இந்த கூட்டணி எங்களுக்கு போதும், நாங்க ஜெயிச்சிருவோம், நீங்க வானா அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம் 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 வாய்ப்பு இல்லை.
யாருமே விஜய் நான் அவர் ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருபது சதவீதம் வாக்குகள் கையில வச்சுட்டு உட்காந்துருக்காரு இன்னி ஸ்டேஜுக்கு.
ம்
டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு பிரதர், எப்படி விடுவாங்க? யாருமே விட மாட்டாங்கல்ல. அவர் யாரோட சேர்றா அந்த அந்த கூட்டணி வெற்றி.
ம்
இப்போ திமுக அதிமுக சேர்ந்துட்டுனா ஜெயிச்சிருவாரு. அவர் தனியா இருந்தாலே ஜெயிக்கிறான்ற போது ஒரு திமுகவோ அதிமுகவோ பாஜக ஏதோ ஒரு கூட்டணி நம்ம போனார்னா பாஜக கஷ்டம்.
ம்
பட் சொல்றேன், அவரால் பாஜக வெற்றி பெறும் அப்படிதான் சொல்ல முடியும்.
ம் ஓகே.
இது கன்ஃபார்ம்டு வெற்றி. ஏன்னா இருபது சதவீதம் அவர் வாக்கு வச்சிருக்காரு, இருபது சதவீதம் அதிமுக வாக்கு இருக்குது, நாற்பது சதவீதம் வெற்றி தானே.
ம்
போலிங்கே சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட், சிக்ஸ்டி ஃபைவ்ல ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா வெற்றி இல்லை.
ம்
அப்போ எல்லாருக்குமே அது ஒரு பயம் இருக்கும்ல. நீங்கள் ரெண்டாவது நீங்கள் வந்து அதிமுகலாம் கோமா ஸ்டேஜில் இருக்குது, யாராவது காப்பாற்றுவாங்களான்ற ஒரு நிலைமையில உட்காந்துருக்காங்க. அவர்லாம் வந்தாருன்னா அவர் கடவுளுங்க, லட்டுங்க, எப்படிங்க வேணான்னு சொல்லுவார் அவரு.
ம்
உறுதிப்பட எழுதப்படுது, அதுக்கு தான் அவங்க வெயிட்டிங். அதனால தான் அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
அவர் என்ன பேசினாலும் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் தான். நம்ம உண்மையை சொல்லுவோம், நம்ம ஒன்றும் பொய் சொல்லிங்க ஒன்றும் ஆக போகுது கிடையாது. ஆனால் அதுக்கு தான் அவர் சொல்லிட்டார்ல, எங்கள் தலைமைன்ட்டாரு. மேபி வேணா எடப்பாடி வேணா, நான் என்ன சொல்றேன், என்னை பொறுத்த மட்டும் விஜயநாக்கு இது முதல் தேர்தல், எடப்பாடி ஐயாக்கு இது கடைசி தேர்தல்.
ம் ஓ
சரியா? காப்பாத்திக்கணும்னா அவர் தான் போய் அவர்கிட்ட நிற்கணும். இவருக்கு ஒன்றும் ஆக போகுது கிடையாது. மனுஷனுக்கு நாற்பத்தொம்பது வயசு தான், சரி ஐம்பது வயசு தான், ஐம்பது வயசு தான் மனுஷனுக்கு.
பட் தமிழக வெற்றி கழகம் உறுதியா இருக்கிறாங்க.
வர வர நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் பிறகு அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி.
எஸ்.
இது முடிச்சுட்டா இது தெளிவுபடுத்துறேன்.
ம் ஓகே.
இவருக்கு இன்னும் இருபது பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் அரசியல் இருக்கு குறைஞ்சபட்சம்.
ம் ம்
சரிங்களா? ஒன்றும் ஆக போகுது இல்லை அவருக்கு.
ம்
இருபத்தாறு ஜெயிப்பார். ஒஸ்ட்டு சினாரியோவுக்கு வச்சுக்கிங்களேன், ஒஸ்ட்டு சினாரியோப்பா எதிரே பார்க்கல அப்படின்னு சும்மா ஒரு பேரு வச்சா கூட அவருக்கு ஒன்றும் இல்லை.
ம் ம்
இருபது சதவீதம் வாக்க வாக்க வாங்க போறாரு, எதிர்கட்சியாக உட்காருவாரு. புரியுதுங்களா? திமுக ஜெயி எல்லாரும் சொல்றாங்களே இது தனிச்சு நின்னா திமுக அந்த பாயிண்ட்ல வச்சா கூட ஜெயிச்சுட்டு போட்டோம். இருபத்தாறு இருபத்தொம்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது, அதுல எதிர்கட்சியாக உட்காந்தாருன்னா ஜெயிக்க போறாரு.
ம்
இல்லை முப்பத்தொன்னு ஷுவர் ஷாட்டு எழுதி அந்த இரநூறுன்னு சொன்னீங்களே சீட்டு அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது.
ம்
இது நான் என்ன சொல்றேன்னா, என்ன காம்பினேஷன்ல போட்டாலும் விஜயண்ணா அரசியலில் இனி அசைக்க முடியாத ஒரு இடத்த பிடிச்சிட்டாரு. He is the key factor and he will be the key factor. யார் கூட நிற்கிறாரோ அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு ஏறும். நான் என்ன நிறையா ஊடகங்கள்ல பேசுகிற ஊடகவியலாளர்லாம் பேசிட்டு இருக்காரு, விஜய் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சது, விஜய் தவெக கட்சி ஆரம்பிச்சது, திருப்பி உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக உட்காந்துருக்கா, முட்டாள்தனம் இல்லை, ஒழுங்கா அவர் போயிட்டு அதிமுக தான் சேரணும் அப்படின்றாரு.
ம் ம் ம்
நான் கேள்வி கேட்கிறேன், எட விஜய் நான் கட்சி ஆரம்பிச்சது எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா?
இல்ல.
அப்போ அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதெல்லாம் பேசி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணக்கூடாது ஊடகங்கள். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், யார் பேசிட்டு இருக்காங்கன்றா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய ஊடகவியலாளராக இருந்து அவர் மேலே பல கேஸ்கள்லாம் வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து ஒன்றை சாரா பேசிட்டு இருக்காரு.
ம். இல்ல, சமீப காலமாக அந்த பேச்சு எழுது, விஜய் விஜய் அவர்கள் அதிமுகவோடு போகணும் அப்படி.
எல்லாருமே பேசுறாங்க, எல்லாருமே பேசுறாங்க. இல்லை, இப்ப எல்லாருமே அப்படிதான் பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, அதிமுகவோட போனா மட்டும்தான் அவர் வெற்றி, தனிச்சு நின்னாருன்னா அவர் அரசியலை காணாம போயிடுவாரு, அரசியலை காணாம போயிடுவாரு.
ம். ம்.
அவர் வந்து இதான் எல்லாருமே நரேட்டிவ் இப்படி தான் வைக்கிறாங்க.
இல்ல, விஜய்க்கே அந்த ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க.
இது என்னன்னா ரெண்டு
அது தெரியல.
விஜய் சொன்னாரா சொன்னாரா அப்புறம் அவங்க மனசை வந்து உங்க அவர் மனசாட்சியா நீங்க விஜயனோட மனசாட்சி அவங்க இல்ல பிரதர், இல்ல பிரதர், விஜய் விஜயோட மனசாட்சியா பிரதர்?
ம். ஏன்னா அவர் வந்து அவர் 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 இல்ல, அவருடைய மன அவருடைய மாநாட்டுல கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை அப்படிங்கிறத மாநாட்டுல பட்டவர்த்தனமா அறிவிக்கல.
அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
ம்.
உங்களுக்கு வேணுங்கிற வேர்ட்ஸை மட்டும் எடுத்து பேசாதீங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்றதை கேட்டு பேசுங்க. நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று சிங்கிள் மெஜாரிட்டியில ஜெயிப்பேன், தவெக ஜெயிக்கும், இருந்தாலும் நம்மளை நம்பி நட்பு ரீதியாக வர நண்பர்களை அரவணைக்காமல் விட்டு விடுவோமா, விட்டுடலாமா, தவறு இல்லையா? அதனால் அவர்களையும் நம்ம அரவணைச்சிட்டு அவர்களுக்கு உரிய மரியாதையாக ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு தான் சொன்னார். கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க? உடனே அவர் கூட்டணிக்கு ரெடியா இருக்காரு, கூட்டணிக்கு ரெடியா இருக்காரு சார், நான் இல்லைன்னு சொல்ல, அவர் தலைமையில. இப்போ நான் என்ன சொல்றேன், ஐயா எடப்பாடியை கூட்டணியிலே ஏத்துக்க ரெடி, ஆனா அவர் தான் போய் அங்க சேரணும்.
ம்.
ஏன்னா அவரோட கடைசி எலெக்ஷன், இவரோட முதல் எலெக்ஷன் தான். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிசிஷன் மேக்கிங் விஜய் நான் பண்ண தேவையில்லை, எடப்பாடி பண்ணும்.
ம்.
அவரோட அரசியல் வாழ்வு என்னன்றது. ஏன்னா இன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னா செங்கோட்டையனும் லலித் கோகுல இந்திராவும் டிஃபரன்ஸ் காமிச்சிட்டாங்க.
கோகுல கோகுலேந்திரா
என்ன பிரச்சனை நீங்க பாத்துட்டீங்க, பங்கேற்கல, பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு.
அந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கல. ம்.
அவரை காப்பாத்தீங்கன்னா அவர் அதுதான் செய்யணும். இது வந்து நாங்க தேர்தல் அரசியல்ல இருந்துக்கிறோம் பத்து வருஷமா, என்ன களம் நடக்கணும்னு எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
ம்.
பத்து எலெக்ஷன் கிட்டத்தட்ட தோத்தவர் அவரு, புரியுதுங்களா? அதனால சார், நான் நேத்திக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சோம்னா நாளைக்கு முதலமைச்சர், இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சோம் நாளைக்கு முதலமைச்சர் ஆகலாம் கனவு, இதெல்லாம் எடுபடாதுன்னு எதுக்கு சிஎம் பேசுறாரு?
ம்.
எதுக்கு பேசணும்
இல்ல, இப்படி கனவுல இருக்கிறாங்க, அது அது எடுபடாது அப்படிங்கிறத சொல்றாரு.
சார்? நான் என்ன கேள்வி கேட்குறேன் சார்? நான் பிரதர் ரொம்ப சிம்பிள் பிரதர்.
ம்.
சீமான் அங்க இருந்தார், நம்ம ஓப்பனாகவே சொல்லுவோம், மேடையிலே கேட்பார், ஏய் நீ ஒண்டி கொண்டி வரியாடா, மோதுவோமாடா, ஒரு அப்பனுக்கு வந்தா வாடா, இப்படியெல்லாம் பேசியிருக்காரு. பேசியிருக்காரா பேசலையா?
பேசியிருக்காரு.
தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு.
ம்.
ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ யாரை வேணாலும் தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு, பேசியிருக்காருல்ல.
ம்.
அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட, அந்த கட்சியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாதவர்
இல்ல, அவங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாதுன்னு சொ- நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அப்ப ஏன் இவர் கொடுக்குறீங்க?
ம்.
நேத்தி கட்சி ஆரம்பிச்சவங்களாம் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆகுறதுலாம் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச முதலமைச்சர்லாம் கனவுல கூட பலிக்காது. நாம் இன்னும் திறம்பட உழைத்து நம் திராவிட கொள்கையும் பெரியார் மண்ணையும் காப்பாற்ற வேண்டும். இப்போ மட்டும் ஏன் சொல் சொல்றீங்க?
ம்.
அன்னைக்கு ஏன் சொல்ல? அன்னைக்கு ஒருத்தன் இதே மாதிரி தானே உங்களுக்கு பேர் சொல்லி எதிர்த்தான்ல, போகாம இன்னைக்கு மட்டும் இவருக்கு மட்டும் ஏன் பயந்துட்டு சொல்றீங்க?
ம்.
அப்ப அந்த பயம் இருக்கா? அந்த பயம் தான் இங்கே வீக்னஸ் உங்களுக்கு. அந்த வீக்னஸ் தான் அவரோட வெற்றி வாய்ப்பு.
இப்ப திமுக விட்டுருங்க, அது தனி.
ம்.
இப்ப எல்லாரும் எப்படி நரேட்டிவ் செட் பண்றீங்க? விஜய் தனிச்சு நின்னார்னா திருப்பி திமுக வந்துரும், விஜய் தனிச்சு நின்னா திருப்பி திமுக வந்துரும், அவர் வந்து கூட்டணி போடணும், எடப்பாடியோட கூட்டணி போடணும்.
வந்துரும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கழுவி கழுவி ஊத்துனீங்க இருபத்தொன்னுல எலெக்ஷன் போது, ஏன் அப்ப மட்டும் ஏன் கழுவி கழுவி ஊத்துனீங்க எடப்பாடியை?
ம்.
தியாகி அவரு அப்படின்னு அப்படிலாம் பேசுனீங்க. தூத்துக்குடியை மறந்துட்டீங்களா?
ம்.
கேட்குறேன். தூத்துக்குடி, சாத்தான்குளம், தூத்துக்குடி இருபதாயிரம் போராட்டங்கள், இதெல்லாம் வந்து எதுவுமே சார் தேவையில்லை சார்.
இல்ல, அதை பத்திலாம் விஜய் பேச மாட்டேங்கிறாரு. திமுக தான் எதிர்த்து பேசுறாரு. அதிமுகவை பத்தி பேசுனா அந்த கே இந்த இந்த கேள்வி எழாது இல்லையா?
சார் ரொம்ப சிம்பிள் சார். நீங்கள் ஓட்ட சார் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஓட்ட பந்தயம் ஓடிட்டு இருக்கீங்க சார்.
ம்.
முதலாவது வரணும் தானே ஓடுவீங்க.
ம்.
ஆல்ரெடி உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான்.
ம்.
நீங்கள் அவனை நோக்கி அவனை பீட் பண்ணி ஓடணும்னு பார்ப்பீங்களா?
ம்.
பின்னாடி அவன் ஓடி வரான் திரும்பி பார்த்துட்டு இருப்பீங்களா?
ஸோ அதிமுக வந்து டிவிகேக்கு பின்னாடி தான் இருக்கா?
பின் ஆமா, நான் சொல்லலை, நான் சொல்ல ஒரு ப்ரோ பிஜேபி சாணக்கியத்தனம் கொண்ட ஒரு நெறியாளராக இருந்தவர் அவரு.
ம். ம். ம்.
அவர் சொல்லியிருக்காரு இருபத்தாறு பர்சன்ட் ரெண்டு கட்சியும் நிக்குதுன்றார். அவரே சொல்றாருன்னா பாத்துங்க, அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
அவர் எதை எதை எதுக்கு வந்து அவர் சப்போர்ட்டிவா இருக்காருன்னு தெரியும். அந்த அளவுக்கு சாணக்கியத்தனம் உள்ள ஒரு பெரிய நெறியாளராக இருந்தவர் அவரே சொல்றாரு. என்ன சொல்றாரு? இருபத்தாறு அவருக்கு எடுத்த கருத்து கணிப்பு இப்ப இல்ல, அவர் எடுத்து ஆறு மூணு மாசம் நாலு மாசம் ஆகுது. தளபதி வரவே இல்லை வெளியில, விஜயண்ணா வரல இன்னும் வெளியில. அப்பவே என்ன கொடுத்துட்டாரு? இரண்டு கட்சிகள் நெட் டு நெக் இருக்குன்றாரு.
நெக் டு நெக் இருக்கிறாங்க.
நேத்திக்கு லயோலா கம் இதுல இருந்து அவர் பேர் ராஜமாணிக்கமா, ஃபாதர் ராஜமாணிக்கம் என்ன கொடுத்துருக்காரு?
எஸ், ஃபாதர் ராஜமணி. ம்.
அவர் யார்? அவரு அவருக்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம்?
ம்.
என்ன கொடுத்துருக்காரு அவரு? பத்தொன்பது சதவீதம், பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம், இருபது புள்ளி நான்கு சதவீதம், ஒரு சதவீதத்துக்கு கம்மியா இருக்குன்னு கொடுத்துருக்காரு அவரு. ஆனா அவர் என்ன, ஓ விஜய் நான் லயோலா காலேஜ்ல படிச்சாரு, இவரும் லயோலா காலேஜ் படிச்சாரு அப்படின்னு ஏதாவது உருட்டுவீங்களா? சரி அவரை விட்டுருவோம். ப்ரோ இவரு சொல்லிட்டேன் ஒருத்தரை, அவர் ஒருவர் இவரு குமுதம் பாரம்பரியது அது என்ன கொடுக்குது, என்ன கொடுத்துருக்கு? அதெல்லாம் முப்பத்தேழு பர்சன்ட்டுக்கு போயிடுச்சு, முப்பது சதவீதம் கொடுத்துருச்சு. அப்போ அவங்க வந்து விஜய் நாக்கு உருட்டலா? சரி ஓகே. சத்தியம் தொலைக்காட்சி, ஒரு பிரபல தொலைக்காட்சி டிவி, அவங்க நாற்பது சதவீதம் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க, முப்பது சதவீதம் நாற்பது வரைக்கும்.
ம்.
அப்போ அவங்களும் உருட்டலா? ஸோ அப்போ எல்லா கொடுக்குற எல்லா ஒரு பத்திரிகை, ஒரு யூடியூப் சேனல், ஒரு மெயின் மீடியா, மூணு பேரும் கொடுத்துட்டீங்க. கொடுத்ததுல இதுதான் கொடுக்குது. இது போக வந்து இந்த மூணு இல்லாமல் ஒரு ஜென்ரல் எலெக்ஷன் சர்வே நடத்துகிற ப பல வருஷமா நடத்திட்டு இருக்காங்க.
எலெக்ஷன் சர்வே நடத்துகிற ஒரு
அந்த லய பாரம்பரியமாக நடத்துறாங்க.
பாரம்பரியமான ம்.
அந்த லயோலா கணிப்பு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து நூறு த பத்து வாட்டில எட்டு வாட்டி இல்லை ஒன்பது வாட்டி கரெக்டாக இருக்கு, சரியா இருக்கு.
ம். சரியா இருக்கும்.
ஜெயலலிதா பீரியட்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
ஜெயலலிதாவால் வெற்றியே பெற முடியாதுன்னு சொல்றது வெற்றி பெற வச்சிருக்காங்க. modi வந்திருக்காரு, இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மோடியா லேடியான்றதுல இது வந்து ஜெயலலிதாவுக்கு முப்பது ச முப்பத்தஞ்சு வாக்குகள், அதாவது முப்பது முப்பது எம்எல்ஏ எம்பிகளுக்கு மேல் கிடைக்கும்னு சொன்னது உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அவர் அந்த மாதிரி தான் அவர் கொடுத்துருக்காரு. எதுக்கு சொல்ல வர, அப்ப எல்லாமே சாதகம். நாங்கள் களத்துல இருக்கோம் சார், நாங்கள் களத்துக்கு போறோம்.
ம்.
நாங்கள் உட்காந்து ஏசி ரூம்ல சும்மா பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்து பேசுற ஆள் கிடையாது. நானாலும் அவ்வளோ தெளிவாக பேசுறேன், கொடுக்க முடியுது என்னால் ஸ்டாட்ஸ் டேட்டா. நான் போய் பேசுறேன். இவங்களுக்கு வந்து பூத் வாலண்டியர் இல்லை, இவங்களுக்கு அடிப்படை கட்ட தேவையே இல்லைன்ற.
தேவையே இல்லைன்ற இருக்கு. வானா அந்த வாக்குவாதத்திலே போலாம். உங்க நீங்க சொல்ற வாக்குவாதத்தையே நான் எடுத்து வைக்கிறேன். எனக்கு வானான்றேன், பூத் வாலண்டியரே வானா. ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் ஒரு பெண்மணியும் தேடி போய் போடுவாருன்ற பூத்தை நோக்கி. நீங்க பாருங்க, இந்த வாட்டி வழக்கமா அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் தானே வாக்காகும். இந்த வாட்டி எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது சதவீதம் வாக்காகுது தமிழ்நாட்டுல.
ஓகே.
அது காரணம் விஜய் தான்றேன். மக்கள் போய் வாக்களிப்பாங்கன்றேன்.
ஓகே.
எதுக்குன்றேன் நான் தான் சொல்றேனே. இப்போ இவ்வளோ சொல்றீங்க பூத் வாலண்டியர் பூத் வாலண்டியர் இருபத்தொம்போது முடிஞ்சு முப்பத்தி இருபத்தொம்பதுனா முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலுல ஆன்லைன் எலெக்ஷன் வரப்போகுது தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு.
ம். ஓ.
Already they are ready.
ம்.
Election commission, அவர் பேர் என்ன, ராஜீவ், அவர் சொல்லிட்டாரு, சஞ்சய் ராஜீவா, அவர் வந்து இப்போ இப்போதான் ரிட்டையர் ஆகல, அவர் சொல்லிட்டாரு நாங்கள் எலெக்ஷன் வந்து ஆன்லைனுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்ட்டாரு.
ம்.
பில்லு தான் பாஸ் பண்ணோம். இருபத்தொம்போதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் பாஸ் ஆயிடுச்சுன்னா, கிளியர் ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸ்லி இதையும் மாத்திடுவாங்க. அப்புறம் பூத் வாலண்டியர் எதுக்கு, பூத்தாத வாலண்டியர் எதுக்கு, யாருமே தேவை கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க பூத் வாலண்டியர்? ஒரு மணிக்கு மேல ஆள் இல்லை, ஓட்டு போடலன்னா அந்த அக்காவையும் அந்த அம்மாவையும் வண்டியில கூட்டிட்டு வந்து பூத்துல உட்காந்து வச்சு ஓட்டை போட்ட வச்சு திருப்பி கொண்டு போய் வீட்டில் விடுறீங்க, ஜூஸ் வாங்கி கொடுக்குறீங்க, பிரியாணி வாங்கி கொடுக்குறீங்க. ஆட்களா இவங்களா இருந்தானா ஆண்பாளைங்களா இருந்தானா குவார்டர் வாங்கி கொடுக்குறீங்க. இதான் நீங்க வேலை செய்றீங்க. இதுக்கு மேல என்ன செய்ய போறீங்க நீங்க? இது நீங்க நான் வந்து கட்டமைப்பு இருக்கிறனால தான் பயம்ன்றேன். இல்லைன்னு நீங்க சொல்ற வாதத்தை வச்சு பேசினாலும் அந்த தேவையில்லைன்றேன். நம்ம தம்பிக்கு என் வீட்டு பையன், என் வீட்டு அண்ணன், என் மகன், என் தம்பி, என் அண்ணன் அப்படின்ற மைண்ட் செட்ல பெண்கள் இருக்காங்க. நேராக பெண்கள் போய் ஓட்டை போட்டு வந்துட போறாங்க. பசங்க கேட்கவே வேணாம், ஆப்வியஸ். அதனால வந்து இன்னி இன்று காட்டும் ஒரு சூழ்நிலை வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்ததுனால் சாதகமாக இருக்கு.
விஜய்க்கு சா விஜய்க்கு சாதகமா இருக்குன்றீங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் திருப்பி வரேன்.
ம்.
இரண்டாவது இடத்துல நிற்கிறாரு, முதல் இடத்தை நோக்கி தான் பயணிப்பார். அதனால அதிமுக விமர்சனம் விமர்சனம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. விமர்சனம் பண்ணாம இருக்கிறதுக்கு நான் சொன்னதும் ஒரு காரணமா இருக்கலாம்.
ஓகே. ம்.
விஜய் நான் ஸ்ட்ராட்டஜியா இருக்கேன், நம்ம ஏன் அவனை திட்டிட்டு கம்முன்னு இருக்கணும், நாளைக்கு அவன் நம்ம கிட்ட வந்தானா ஏன் வேணாம்னு சொல்லணும் அப்படின்ற போது அவருக்கு இன்னும் பெட்டர்மெண்ட் தானே, அதனால கூட இருக்கலாம்.
ம். ஓகே.